கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று பதிமூன்று. அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றான். அல்லேலூயா. இங்கே எருசலேமுக்கு போகிறதுக்கு தீர்மானம் பண்ணார் பவுல். கூட இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எருசலேமுக்கு போகாத, உன்னை கொலை செய்கிறதுக்காக ஆயத்தமாக இருக்கிறாங்க சொல்லிட்டு சொல்லும்போது தான் இங்கே சொல்கிறாரு, எருசலேமில் நான் கர்த்தராக இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். அல்லேலூயா. அதுதான் இவர் சொல்கிறாரு. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஏழு ஒன்றில் சொல்கிறாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இதே பவுல் தான் சவுலாக இருக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகளை கொலை செய்து மகிழ்ச்சி கொண்டாடினவர். தமஸ்குக்கு போகிற வழியில் கர்த்தரால் சந்திக்கப்பட்டவர். அனனியா மூலம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கேட்டு மூன்று நாள் கண்களில் மீன் செதில் போன்றவர்கள் விழாமல் ஞானஸ்நானம் எடுத்த போது விழுந்தது. மூணு நாள் புசியாமலும் குடியாமலும் இருந்தார். ஞானஸ்நானம் எடுத்து உடனே போய் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் சொல்கிறாரு, நான் கிறிஸ்துக்காக மரிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். அல்லேலூயா. என்ன வைராக்கியம் பாருங்கள். இவர் மூன்று சுவிசேஷ பயணங்களில் பார்க்கும்போது பல பாடுகள், கப்பர் சேதங்கள், விஷப்பூச்சி கையில் தொத்திக்கிச்சு, நிறைய கள்ள சகோதரர்கள் மூலமாய் இழப்புகள் உண்டானது. அது லிஸ்ட்டு போட்டே சொல்கிறாரு. ரெண்டு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு, இருபத்தி மூணாம் வசனத்துலேருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் சொல்கிறார். அவருடைய ஊழியத்துக்காக பட்ட பாடுகள், ஆனாலும் வைராக்கியமாக கர்த்தருக்காக வாழ்ந்தார். அதை கடைசியில் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடத்துக்காக வைக்கப்பட்டு சொல்லி வைராக்கியமாக சொல்கிறார். சொல்லிட்டு அவர் தான் சொல்கிறாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், நான் கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்களை என் சரீரத்தில் தரித்து கொண்டிருக்கேன்னு சொல்கிறார். அவங்க பவுலை போல் நம்ம வைராக்கியமாக வாழ ஒப்பு கொடுப்போம். அந்த கடைசி காலத்தில் வருகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனை கண்டு துவண்டு போகாத படிக்கு பவுலை போல் வைராக்கியமாக வாழ்ந்து அவருடைய கரத்தினால் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. பவுல் ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்காக மரிப்பதற்கு ஆயத்தமாக இருக்குன்னு சொல்லி வைராக்கியமாக வாழ்ந்த வாழ்க்கைக்காக நன்றி. அதுபோல் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.